வாத்தியாடி உன் பொண்ணு தேன்மொழி அவ அடிக்கடி நீ மறந்துடுற இவ்வளவு கட்டிக்கிறதுக்கு எவன் வருவான் வாய் முடுங்க வாய் தானடி என் தொழிலுக்கே அவச்சு அதை கூட சொல்றீங்க நம்ம பொண்ணை நாமளே கேவலப்படுத்துறதா கூட நாலு காசு விட்டு எவனா வந்து என் பொண்ணுக்கு அந்த நாலு காசு குடுக்கிற கட்சிக்காரன் தான் நான் தேடிக்கிட்டு இருக்கேன் ஆமா உங்க கட்சிக்காரன் எவன் வெளியில இருக்கான் உங்க வக்கீல வச்சுக்கிட்ட அத்தனை வேற உள்ள இருக்காங்க கட்சிக்காரனோ கடங்காரனோ போய்தான் பாரு இல்லையே மூஞ்சி கலையா இருக்க நமக்கு கடன் கொடுத்தவங்க மூஞ்சி கலையா இருக்க முடியாது இது ஏதோ ஒரு கேஸ் வேற ஒண்ணு இல்லை போங்க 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 உள்ள போங்க இந்த பாருங்க எழுச்ச வாய்த்தனமா வந்த கேச விட்டுறாதீங்க கல்யாணத்துக்கு பொண்ணு இருக்கா முன்னாடியே பீஸ் வாங்கிக்கோங்க எனக்கு தெரியுது யாரே கவி உள்ள வாங்க வர்றது ஒரு கொலகேஷா இருக்கா வாங்க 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 உட்காருங்க உட்காருங்க

அதான் ஊர்ல எல்லாரும் பேசிக்கிறாங்க என்ன பேசிக்கிறாங்க உங்க கேஸ் வர்றதுனால ஜட்ஜில் அப்படியே பயந்து நடுங்கிறாங்களே என்ன இது ஆ உங்க வீட்டுல எல்லாமே ரொம்ப கலையாள கூட இருக்கு இருக்கணும் இருக்கணும் பாருங்க நீங்க கொண்டு இருந்திருக்கிற கேஸ் என்ன என்ன விஷயம்

கார் டிரைவரா போனோம் தவறு செஞ்சோம் ஆக்சிடென்ட்ல நாமே செத்துக்குடுவோம் வக்கீலா போனோம் தவறு செஞ்சோம் நம்ம கட்சிக்காரன் ஜெயிலுக்கு போவா நாம ஜாதியா பீஸ் வாங்கிட்டு இருக்கலாம்

இந்த சேரத்துல முளைச்ச பாருபா சார் உங்க குடும்பத்துல பிறந்திருக்க வேண்டிய பொண்ணே இல்ல ஆஸ்பத்திரியில ஏதோ குழந்தைய மாத்தி எடுத்துக்கிட்டு வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன் நான் சொல்ல வந்தது என்னன்னா யாரு இல்லையா யாரு இல்ல விடு விட மாட்டேன் சம்மதம் கொடுத்தா காலை விடுறேன் இல்லாட்டி கால விட்டுவேன் சரிப்பா சம்மதம் மைடியார் மாமனா மாமன சொல்லுங்க கொட்டு ரொஞ்சி கொடியே பாயிண்ட் பரமசிவம் பெற்றெடுத்த பொற்கொடியே வா வா வாழ்மொழி இந்த வீட்டுக்கு நான் வந்ததுல நீ ஒரு வார்த்தை கூட பேசி நான் பார்க்கவே இல்லை இன்னைக்கு நீ பேசிக்கிட்டே இருக்கணும் நான் கேட்டுக்கிட்டே இருக்க போறேன் பேச பேச எனக்கு வாழ்க்கையில ஒரே ஒரு ஆசை ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு முதல் இரவுல சினிமாவில பாடுற மாதிரி ரெண்டு பேரும் பாடணும்னு ஆசை இப்ப நீ ஓடணும் நான் உன்ன துரத்திக்கிட்டே வந்து ஜடையை பிடிச்சு இழுப்பேன் நீ கீழே உடனே நான் பாடத்துக்கு ஆரம்பிச்சிருவேன் ஓடு ஓடு நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும் நாளோடும் பொழுதோடும் உறவாட வேண்டும் உறவாட வேண்டும் இப்ப நீ பாட சும்மா பாட பாடு بابا بابا نومين بابا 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 மாப்பி கவலை மாப்பிளைக்கு அந்த பாக்கம் வந்துருச்சு கொஞ்சம் கொஞ்சம் வேலவா கொஞ்சம் வேலை வேண்டாம் புது மாப்பிள்ளை போய் எழுப்ப வேண்டாம் நீங்க ஒண்ணு கஞ்சி மாப்பிள்ளையா வந்திருக்கா போய் எழுப்புறதுக்கு ஒரு ஆடு வேடமா இருக்கும் ஏண்டா தப்ப உண்மையிலேயே கொலை பண்ணிருப்பானா இருப்பானா இருந்தாலும் இருக்கும் யாரு கண்டா நம்ம கருத்துக்களை ஜாக்கிரா வச்சுக்கணும் இல்லாத ஏன்டா சொல்ற உனக்கு எதிரா சிரிக்கிற இங்க என்ன வாடுது ஏய், ஏன்டா அடிக்கிற? சம்பளம் பத்தல என்ன? அம்மாட சொல்லி சம்பளத்தை அதிகப்படுத்தி சொல்றேன். ரெண்டு பேரும் கையில இருக்கீங்களா? ஒருத்தன் காலுக்கு வா. இதெல்லாம் வந்து சொல்லு. காப்பி குடிக்கணும். நீங்க குடிக்கணும். அப்புறம் தான் நீங்க கட்டை விட்டு கீழே இறங்கணும். அதுதான் பணக்கார விட்டு பலக்கம். அந்த பலக்கம் உங்களோட இருக்கணும். எனக்கு காத்து உடிச்சா ஆமா.

நீங்க பூர்வ ஜென்மத்துல பண்ண புண்ணியம் அவங்க கிடைச்சிருக்காங்க அவங்கள போய் பேச வைக்கணும்னு முயற்சி பண்றீங்களே உங்களுக்கு என்ன பைத்தியமா டாக்டர் அவளோட நான் ஒரு டூட்டாவது பாடிதான் நீங்க நீங்கதான் அவளை பேச வைக்கணும் டாக்டர் இம்பாசிபிள் அவ பிறவி உங்க இல்லை டாக்டர் அப்படியா ஆக ட்ரை பண்றேன் வக்கீல் சார் என்ன ஒரு விஷயம் என்ன சண்டைக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு தடவை யோசி தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு தடவை யோசி கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி மூணு தடவை யோசின்னு சொல்லுவாங்க ஆனா பொண்டாட்டிய பேச வைக்கிறதுக்கு முன்னாடி நூறு தடவை யோசிக்கணும் டாக்டர் கிட்ட போறதுக்கு முன்னால ஆயிரம் தடவை யோசிக்கணும் அதையே குடிஞ்சு செய்யறேன் பேச எங்க டாக்டர் உங்க தடையெழுத்து அப்படி இருந்தா நான் மாத்த முடியுமா ஓகே

இறங்கி ஒரு <coughs> <egyion Avoid breathing horrible spiritually>

பலாயிரம் ரூபாய்களை ஒரே சமயத்தில் கேட்பது தப்பு அதையே கொஞ்சம் கொஞ்சமாக தவண முறைகள் வசூல் பண்ணணும்னு ஒரு புது பாயிண்ட் எடுத்து விட்டே பாருங்க ஆட்டே எங்க அப்பா ஒரே கிளாஸ் நீ கொஞ்சம் தவண முறையில பேசக்கூடாதா ஒரே பேசுறீங்க இன்னொரு பாயிண்ட் போடு சொல்லு என்ன இந்த ஆம்பளைகளுக்கு ஒரு புது பேர் கிரியேட் பண்ணிருக்கிறேன் நியூ நேம் மோஸ்ட் பிட்டிங் நேம் பெண்களை பெண்டாட்டி என்று கூப்பிடும் ஏ ஆண் பிள்ளைகளே

அரசியல் கூட்டம் அஞ்சு மணி நேரம் கால் கடுத்து நிக்கிறீங்க கை கட்டி வசிக்கிறீங்க மூணு நாளைக்கு பட்டினி நான் இல்ல நீங்க என்ன பட்டினி போட்டாலே யோசனையே அடக்கிறதுக்கு என்ன வழி கொலை ஆமா இவ்வளவு தீர்த்து கட்டினாதான் நான் நிம்மதியா வாழ முடியும்

சாரி உங்க சம்சாரத்து உடம்பு இணைக்கணும் ஆமா சார் அவ்வளோ இந்த மாத்திரைய தினம் அஞ்சு வேளை சப்ர சார் இல்லம்மா தினம் அஞ்சு வேளை கீழே கொட்டி நீங்க அதை அஞ்சு நிமிஷத்துக்குள்ள குனிஞ்சு குனிஞ்சு பொறுக்கணும் பொறுக்குறீங்களா அட பொறுக்குறேன்னு சொல்லுங்கம்மா பொறுக்குறேங்க அப்படி நான் நாள் பொறுக்குனா நிச்சயமா உங்க உடம்பு கிடைக்கும் அண்டர் சேண்ட் புரியுது என்ன நீங்களே வாங்கிக்கங்க டொக்கன் நீங்க எவ்வளவு சொன்னீங்க நான் கேட்கல தேன்மொழி பேச்ச என்னால தாங்க முடியல ஓயாம பேசிக்கிட்டே இருக்கிறா டாக்டர் ஓயாம பேச்சா அவங்களையும் வக்கீல் ஆக்கிடுங்களேன் ஜட்ஜுக்கு பேச்ச முடிச்சிடும் டாக்டர் அவன் பேச்சு நிக்கலன்னா அவளை நான் கொலை பண்ணி விடுவேன் முடியுமா முடியலன்னா உங்களை கொலை பண்ணி விடுவேன் டாக்டர் அவரை எப்படியாவது மறுபடியும் ஓமையாக்கிடுங்க டாக்டர் அது முடியாது உங்க சம்சாரம் பேசுறது உங்க காதல் விழாம இருக்கணும்னா உங்களை வேணும்னா சிவடாக்கிறேன் டாக்டர் சொல்லக்கூடாது உங்களை மாதிரி நல்ல டாக்டர் கிடைக்கவே மாட்டாங்க உங்களால முடிஞ்சது செய்யுங்க காது காது அப்படி காரியத்தை நான் முடிக்கிறேன் இனிமே உங்க காது கேட்காது முழி செவிடு என்ன சொல்றீங்க

இந்த மாதிரி அடுத்த விட்டு கரை பத்தி எடுத்த விட்டு கரை பத்தி நான் நூறு கதை வச்சிருக்கனே அதெல்லாம் நான் யார்கிட்ட சொல்லி அழுவேன் அதுதான் போகட்டும் நல்லா நீ அவிட்டா அழுவிட்டா பொம்பாய்ல இருந்து உங்க அக்கா நண்டு கிண்டுமா எட்டு பிள்ளைங்கள கூட்டிட்டு வந்தாரே அவளுக்கு நான் வேளா விலைக்கு வடிச்சு வறுத்து போட்டனேனே அவளை பத்தி ஆயிரம் கதை வச்சிருக்கிறேன்னு அத நான் யார்கிட்ட சொல்லுவேன் ஐயோ இந்த ஊரு கதையெல்லாம் யார்கிட்ட சொல்லாட்டி என் வயிறு வெடிச்சிடும் போல இருக்கே கடவுளே இந்த மனுஷ வேற காரை செவளாக்கிட்டு வந்து என் பிராணத்த வாங்குறாரே இதோட நான் ஊமையாவே இருந்திருக்கலாம் போல இருக்கே என்னங்க என்னங்க

உள்ள வந்து சொல்லியா நல்லா டாக்டர் பாயிண்ட்க்கு பயந்து காதல் செவலாக்கிட்டேன் கோர்ட் கேஸ்ல பாயிண்ட் விட்டு பேசினேன் கட்சிக்காரன் ஜாயிண்ட் ஜாயிண்ட் எலும்பு எலும்ப முறிக்கிறேங்கிறான் என் காதை திருப்பி கொடுங்க டாக்டர் உன்னோட பெரிய தொல்லை அப்போ சையா வரைய இப்ப நல்லா தான் ஒரு தடவை காது வேணுங்கிற ஒரு தடவை வேணாங்க மனுஷனுக்கு எப்படி டாக்டர் நிதானம் இருக்க முடியும் எனக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சு கல்யாணம் ஆனது பின்னால்தானா ஐயோ கல்யாணம் ஆனது பின்னாலும் நிதானமே வேணும் உன்னோட பேசி இப்ப எப்படி இருக்க டாக்டர் காது ரொம்ப நல்லா கேட்குது டாக்டர் நீங்க இந்த மாதிரி என் கால்ல வந்து விழுந்தீங்கன்னு தெரிஞ்சு தான் நான் சவுடா கலை ஒரு அடப்பு மட்டும் போட்டு வச்சேன் இப்போ அதை எடுத்துக்க ரொம்ப தேங்க்ஸ் டாக்டர் தேங்க்ஸ் என்ன கொடுங்க ஃபீதா எதுக்கு ஃபீஸு ஆஹ் காதுல போட்டு அதை நீங்களே திருப்பி நான் எதுக்கு சொல்லாதீங்க சிரிக்கப் போறாங்க செஞ்சது அந்த மேனேஜரா இவ்வளவு அந்த பொண்ணு இவனுக்கு எழுதினதா இவனே தன் இஷ்டத்துக்கு காதல் கடிதாசங்களை வேற எழுதி வச்சுக்கிட்டான் நல்லா இருக்கு மிஸ்டர் கலையா நான் நினைக்கிறேன் அந்த பொண்ணு கூட இதை தான் தற்கொலை பண்ணிட்டு செத்து இல்ல இல்ல அந்த பொண்ணு உயிரோடதான் இருக்கு எப்படி சார் உயிரோட இருக்க முடியும் அவங்க செத்துட்டாங்கன்னு தான் பேப்பர்ல போட்டிருந்தானே ஏன் கூட இருக்கு சார் இந்த பேப்பரே நம்ப முடியறது இல்ல ஆளு ஒண்ணு எழுதுறானுங்களே வார ஜோசியம் மாதிரி நல்லா இருக்கட்டும் என்ன செய்யலாம் சொல்லுங்க செய்யறது என்ன ஐஏஎஸ்எம் தான் உண்மையெல்லாம் ஒத்துக்கிட்டு சர்க்கார் தரப்பு சாட்சியாக வரத்துக்கு தயாரா இருக்கிறான் போலீஸ்ல ஒப்படைச்சிட வேண்டியதான் கொஞ்சம் சரிங்க அதுக்கு முன்னால செய்ய வேண்டிய முக்கியமான வேலை ஒண்ணு இருக்குதே இந்த அழகேசன் வச்சுக்கிட்டு தான் அந்த காதல் கருத்தாசங்களை பறிக்கணும் இல்லாட்டி அதெல்லாம் ஓப்பன் மார்க்கெட்ல விட்டுருவான் அவன் அப்படி லேசா கொடுக்க மாட்டான் சார் எனக்கு சார் நீங்க வைக்கல நான் வைக்கல என் மூளையை சிறை வைக்கிறேன் இதுக்காக என் மூளையை யூஸே பண்ணாம பத்திரமா வச்சிருக்கிறேன் நானும் அந்த மேனேஜர் கிட்ட போறேன் சூழ்ச்சியை சூழ்ச்சியால் அடிக்கிறேன் சார் அந்த கடுதாசங்களோட திரும்பி வர பாருங்க சார்